என்ன தெரியும்?
Hi, hello, welcome back to பசுமை மந்திரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு வாங்க நம்ம சுண்டக்காய் கடையல் பார்க்கலாம். அதுக்காக சுண்டக்காய் பிரிக்கிறதுக்காக இப்ப சுண்டக்காய் செடிக்கு போயிட்டு இருக்கோம். இந்த செடி எங்க இருக்கு பாக்குறீங்களா? எங்க வீட்டு பக்கத்துலயே தான் இருக்கு. இதோ போயிடலாம். இதுதான் சுண்டக்காய் செடி. பிரிச்சிடுவோமா? இதுதாங்க சுண்டக்காய் செடி. இப்ப நம்ம இதுல இருந்து ஃப்ரெஷ்ஷா சுண்டக்காய் பறிச்சு எடுத்துட்டு போயிட்டு சுண்டக்காய் கடையல் பண்ண போறோம். சுண்டக்காய் பிஞ்சா இருக்கிறதா பறிச்சாதான் கடையலுக்கு சூப்பரா இருக்கும். சுண்டக்காவை தேடி தேடி பறிச்சுப்போம். நீங்க ஏற்கனவே இந்த மாதிரி செஞ்சிருக்கீங்களா? நீங்க இந்த மாதிரி செஞ்சிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு உங்க வீட்டு சுண்டக்காய் கடையல். அப்புறம் என்னோட ஸ்டைல் சுண்டக்காய் கடையல் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. வாங்க போவோம். இன்னைக்கு இவ்வளவுதாங்க சுண்டக்காய் கிடைச்சிருக்கு. இதை வச்சு நம்ம இன்னைக்கு சமைக்கலாம் வாங்க. சுண்டக்காய் வச்சாச்சு. வாங்க இப்ப போய் நம்ம தண்ணி எடுத்துட்டு வரலாம்.
அம்மியை கழுவிட்டு லைட்டா அம்மியில இப்படி ஒரு தட்டு, அவ்வளோதாங்க. தட்டி தட்டி தனியா வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமா எல்லா சுண்டைக்காயும் லைட்டா தட்டிக்கலாம். பிஞ்சா இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஒன்று ரெண்டு முத்தலா இருந்துச்சுன்னா அப்போ இதை தட்டி இந்த மாதிரி ஒரு தண்ணி அலசி எடுத்துப்போம். லைட்டாக அந்த முத்துன விதெல்லாம் வந்துடும். ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். தோலை உரிச்சி எடுத்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு 5-6 பல்லு பூண்டு, தக்காளி. அவ்வளோதாங்க. இப்போ இது கூட ஒரு கொட்டை புளி, ஒரு கொட்டை புளி, அவ்வளோதாங்க. சட்டியை வச்சிடுவோம். இப்போ ஒரு 2 டம்ளர் இல்லை 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சூடாகட்டும். அதுக்காட்டி நம்ம பருப்பு கழுவின்னு வந்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு பருப்பு நல்லா கழுவிக்குவோம். 2 தண்ணி ஊற்றி பருப்பை கழுவியாச்சு. அந்த ஒரு புடி பருப்பை சட்டியில சேர்த்துக்குவோம். இது கூட நம்ம வச்சிருந்த எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது சூடாகட்டும். கழுவி வச்சிருக்கிற சுண்டைக்காயை இதா கூட சேர்த்துக்குவோம். ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இதெல்லாம் சேர்த்து இப்போ மூடிடுவோம். இது நல்லா இப்போ வேகணும். சரி வாங்க, அதுங்காட்டி இது ரெடி ஆயிட்டு இருக்கட்டும். இங்க பக்கத்துல கழனியில தண்ணி பாஞ்சிட்டு இருக்குல்ல, அது தண்ணி பாஞ்சு முடிஞ்சிச்சு. மோட்டர் நிறுத்தியாச்சு. அந்த கப்பு போய் போட்டுட்டு பாருங்க, மோட்டர் ஆஃப் ஆயிடுச்சு. வாங்க, கப்பு பழுப்பு கழட்டிட்டு கப்பு போடலாம்.
அந்த கழனி தண்ணி பாசி கப்பு போட்டாச்சு. வாங்க இப்ப போய் குழம்பு என்னன்னு பார்ப்போம். வாங்க சுண்டைக்காயை. பருப்பு இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. வாங்க வெந்துடுச்சான்னு பார்த்துருவோம். எல்லாம் வெந்துடுச்சுங்க. இப்ப இறக்கிட்டு சட்டியில போட்டு கடைஞ்சிடுவோம். தண்ணியை நல்லா வடிகட்டியாச்சு. நல்லா மசிய கடைஞ்சிடுவோம். கழனிக்கு போயிட்டு வந்து டெய்லியும் சமைக்க நைட் ஆகி போகுது. என்ன பண்றது? கழனியில போயிட்டு வேலை பார்த்துட்டு வந்தா டைம் ஆயிடுது. நல்லா கடைஞ்சிப்போம் சட்டியில போட்டு. சட்டியில தாங்க கடையணும். இந்த மிக்சி அதுலலாம் போட்டால் அந்த அளவுக்கு மணமா சுவையா ருசியா இருக்காது.
இந்த மிக்சி அது இதுன்னு அதிலலாம் கடைஞ்சா அந்த அளவுக்கு ருசியே இருக்காதுங்க. எப்பயும் நல்லா கீரையாக இருந்தாலும் சரி, மற்றது எதுவாக இருந்தாலும் சரி, சட்டியில் கடைஞ்சி சாப்பிட்றது தான் அவ்வளோ மணமாக இருக்கும். பாருங்க, ரவை நேரத்துலயே மசிஞ்சிச்சு பாருங்க. இது ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. அவ்வளோதான், ஒன்றும் பாதிமா சுண்டக்காய் கடையல். அவ்வளோதான். இப்போ தாளிச்சு கொட்டிக்கணும். வேக வச்சு ஏற்கனவே இருத்து வச்சிருக்கிற தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அப்படியே கடைவோம். இது போதுங்க. ஒரு 3-4 பேர் சாப்பிட்றதுக்கு இது போதும். இப்ப தாளிச்சு கொட்டிடலாம் வாங்க. கடாயை வச்சுட்டு கடாய் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்குவோம் லைட்டா. எண்ணெய் காயிட்டாங்காட்டி மிளகா ரெண்டு எடுத்துன்னு வந்துடுறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு கொஞ்சம் கடுகு போட்டுப்போம். ஒரு 2-3 சீரகம், சும்மா ஒரு 2 சோம்பு, அவ்வளோதாங்க. அதோட கருவேப்பிலை ஒரு கொத்து. அப்படியே சட்டியில எடுத்து கொட்டிக்கலாம். மணக்க சுண்டக்காய் கடையல் ரெடி.
இப்போ அதே கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு இப்போ ஒரு 10 மிளகா வறு மிளகாவை போட்டு அதில் வறுத்துக்கலாம். அது வந்து ஊறுகாய் மிளகா தான். நல்லா வீட்லேயே ரெடி பண்ண, எங்கள் செடியிலேயே காய்ச்சி ரெடி பண்ண மிளகா தான் அது. ஒரு 10 மிளகா ஏற்கனவே உப்பு மோர் எல்லாம் போட்டு ஊற வச்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம் சைடிஷ்காக. மணக்க மணக்க சுண்டைக்காய் கடையல் செம்மையாக இருக்குல்ல. இப்போ மிளகா ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் வரணும். வறந்துக்கிட்டே இருக்குது. நல்லா முருளாக வறுத்தா தான் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். நல்லா வறந்துச்சு. ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாவை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்ற பார்க்கலாம். எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு வறுந்துருக்கு பாருங்கள். இப்போ சாப்பிடுவோமா? வாங்க. தலையில் தண்ணி தெளிச்சிட்டு சாப்பாடு அள்ளி வைப்போம். சாப்பாடு அள்ளி வச்சுட்டு சாப்பாடு வச்சாச்சு. இப்போ சுண்டைக்காய் கடையல் குழம்பு எடுத்து அதில் ஊற்றுவோம். நல்லா மணக்க மணக்க கம்ம கம்மன்னு சைட் டிஷ்க்கு மிளகாவை எடுத்து வச்சுக்குவோம். செம்ம பசி, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். பிசைஞ்சிட்டு வாவ், செம்மையாக இருக்குது. சைட் டிஷ்ஷு மிளகா, இந்த காரத்துக்கும் சாப்பாடு பிசைஞ்சு அந்த மிளகாவை உடச்சி அதுக்குள்ளே வச்சு அப்படியே சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க.
ஒரு சொர்க்கமான சுவையான சாப்பாடு. ஓகே, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சமையல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.